கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அக்டோபர் மாதத்தின் முதல் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த மாதம் முழுதும் தேவன் தம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நன்மையினாலும் முடிசூட்டி நம்மை நடத்தி வந்ததை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா இது இந்த மாதத்திற்குரிய வாக்குத்தத்தமாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 45ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். இரண்டாவது வசனத்தை நாம் எடுத்து தியானம் பண்ணுவோமாக. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு முன்னால் போகிறார். இது யாரை பார்த்து இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார், யாருக்கு முன்னால் போகிறார் அப்படின்னா, கோரேஸ் ராஜா என்கின்ற ராஜாவுக்கு அவர் சொல்கிறார், நான் உனக்கு முன்னால் போகிறப்பா அப்படின்னு அந்த ராஜாவை பார்த்து சொல்கிறார். ஏன்னா அந்த 44ஆம் அதிகாரத்தில் 28வது வசனத்தில் இந்த கோரேஸ் ராஜா தேவனுக்கு பிரியமான காரியங்களை அவன் செய்தான். இந்த கோரேஸ் ராஜா யார்? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த கோரேஸ் ராஜாவுடைய தகப்பன் அவனுடைய மறுமனையாட்டிகளுக்கு பெற்றெடுத்த ஒரு மகன்தான் இந்த கோரேஸ் ராஜா. அதனால் இந்த கோரேஸ் ராஜா என்ன ஒரு இழிவான சூழ்நிலைகளிலே பிறந்தான் என்று அவன் வாழ்க்கையில் தெரிஞ்சிடுச்சு. நம்ம ஒரு மோசமான சூழ்நிலையிலே பிறந்திருக்கோம். அப்போ கோரேஸ் ராஜாவுடைய தகப்பன் என்ன செஞ்சிட்டான், இவன் நமக்கு இடையூறாக இருப்பானுன்னு சொல்லி கோரேஸ் ராஜாவை கொல்ல நினைச்சான் அவனுடைய தகப்பன். அப்போ அவனுடைய தாய் என்ன செஞ்சாங்க, அந்த மகனை எடுத்துகிட்டு போய் ஒரு மேய்ப்பன் கையில் கொடுத்துட்டாங்க. ஒரு மேய்ப்பன் என்ன செஞ்சார், அந்த மகனை வளர்த்தார். அந்த மேய்ப்பன் என்ன செஞ்சாருங்க, அந்த மகனை வளர்த்தார். அதனால் அவன் வளர்ந்து வருகிற காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்களெல்லாம் அடிமைப்பட்டு கிடந்தார்கள். அவன் வளர்ந்து பெரியவனான பொழுது அவன் தேவனுக்கு பிரியமானதை அவன் செய்தான். அவனுடைய ஆவியை உள்ளத்திலே தேவன் ஏவினதினாலே அவன் சொல்லுகிறான், எருசலேமே நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி அஸ்திபாரப்படும் என்றும் அவன் சொல்லுவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமானதெல்லாம் அவன் செய்வான். என் மேய்ப்பனாகிய கோரேஸ் அவன் மேய்ப்பனுடைய கையிலே வளர்ந்ததுனால அவன் மேய்ப்பன் என்று சொல்லுகிறான். என்ன இரண்டு காரியங்களை கோரேஸ் ராஜா செஞ்சார். ஒன்று, அந்த எருசலேம் பாழாய்ப்போன எருசலேமை எடுத்து கட்டுகிறான், மக்களுடைய வாழ்க்கையை கட்டுகிறான். ரெண்டாவது, தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு முயற்சி எடுக்கிறான். அப்படிப்பட்ட மகனுக்கு தான் கர்த்தர் இந்த வாக்குத்தத்தை கொடுக்கிறார். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவையாக்குவேன். நானே செவையாக்குறேன்ப்பா. உனக்கு யாரெல்லாம் இடையூறாக இருந்தாங்க, எவனெல்லாம் கோணப்புத்திக்காரனாக இருந்தாங்க, எவெல்லாம் உனக்கு சூழ்ச்சி செஞ்சாங்க, அவனெல்லாம் நானே சரி பண்ணுறேன் அப்படிங்கிறார். அடுத்தது என்ன சொல்கிறார், வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து இல்லையா? அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு எடுத்து தருவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் இந்த கோரேஸ் ராஜாவை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்தார். இழிவான நிலைமையில பிறந்தவன் அவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்தார். அப்படியாக ஒரு மனிதன் விரக்தியோடு தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக போனான். ஒரு குப்பை தொட்டியை பார்த்து உட்கார்ந்தான். அந்த குப்பை தொட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து பாட்டில் எடுத்துகிட்டு போகிறான். அடுத்தவன் வருகிறான், அங்கேருந்து ஒரு அட்டைப்பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறான். அடுத்தவன் வருகிறான், அங்கே பிளாஸ்டிக் பொருள்களெல்லாம் எடுத்துகிட்டு போகிறான். அடுத்தது ஒரு நாய்க்குட்டி வருகிறது, அந்த இலையில கிடந்த சாப்பாட்டெல்லாம் சாப்பிடுது. அடுத்தது ஒரு மாடு வருது, அந்த மாடு என்ன செஞ்சது, அந்த இலையெல்லாம் சாப்பிடுது. இவன் பார்த்தான், ஒரு குப்பை தொட்டியில் இவ்வளோ பேர் வாழ்வு பெறுகிறார்களா அப்படின்னு நினச்சி, இனி நம்முடைய வாழ்க்கையில் தற்கொலை என்கிற எண்ணமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை மாற்றிக்கிட்டான். அதே போல தான் கோரேஸ் ராஜா இழிவான நிலைமையில ஒரு குப்பை தொட்டியில் கிடந்தது போல நான் இருந்தேனே, என் வாழ்க்கையை இனிமேல் வெறுத்து போயிடுச்சு, சாகலாம் என்று நினைத்த நேரத்தில் தான் கர்த்தர் இவனை ஆண்டவர் வளர்த்து ஒரு மேய்ப்பன் கையில் கொடுத்து அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்த தேவன் இன்றைக்கு உங்களையும் ஆண்டவர் அந்த கோரேஸ் ராஜாவை போல உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். எளியவனை குப்பையிலிருந்தும் சிறியவனை புழுதியிலிருந்தும் எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவன் இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தின்படி ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் முன்னால் நீங்கள் போய் கோணலானவைகளை செவ்வையாக்கி, வெண்கல கதவுகளெல்லாம் உடைச்சி, இருப்பு தாழ்ப்புகளெல்லாம் முறிச்சு, ஆண்டவரே அந்தகாரத்தில் இருக்க பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்க புதையல்களையும் எடுத்து பிள்ளைகளுக்கு தந்து இந்த மாதத்தை அபரிவிதமாய் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.